எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திரு பிரமபுரம். திருப்பல்பெயர்ப்பத்து.
எரியார் மழு ஒன்று ஏந்தி அங்கை இடுதலையே கலனா. எரியார் மழு ஒன்று ஏந்தி அங்கை இடுதலையே கலனா. வரியார் வளையார் ஐயம் பௌவாய் மானலம் பௌதியே. சரியானாவின் வேதகீதம் தாமரை நான் முகத்தன். பெரியான் பிரமன் பேணியாண்ட பெரியான் பிரமன் பேணியாண்ட பிரமபுரத்தானே.
திருஞானசம்பந்தப் பெருமான் அவதரித்த சீகாழிப்பதி பன்னிரு திருப்பெயர்களை உடையது. பிரமன் வழிபட்டதால் பிரமபுரம் என்று தலத்திற்கு பெயர் விளங்குகிறது. பிரம்ம பெரியவனாகிய பிரமன் நான்கு திருமுகத்தை உடையவன். வேத கீதங்களை உச்சரிப்பு தவறாமல் பாடுபவன். தாமரை மலர் மேல் விளங்குபவன். இந்த பிரமன் விரும்பி வழிபட்டு ஆட்சி புரிந்த பிரம்மபுரத்தில் விளங்கும் சிவபெருமானே, எரியும் மழு ஆயுதத்தை கையில் ஏந்தி இருக்கின்றீர். அழகிய மற்றொரு கையில் பிரம்மனது ஐந்து தலைகளில் ஒன்றை கொய்து அந்த மண்டை ஓட்டையே உன்கலனாக கொண்டு வீதிகள் தோறும் பலியேற்பது போல் வந்து வரிகளை உடைய வளையல்களை அணிந்த முனிப்பத்தினிகளின் பிச்சை வாங்காது அவர்களின் அழகை கவர்ந்து செல்கின்றீரே, இது ஏன் என்பது முதல் பாடலுக்கு பொருளாகும்.
இயலார் சடைக்கோர் திங்கள் சூடி துய்மலிக்கு என்றயதே. கயலார் தடங்கள் அம்சொல் நல்லார் கண்துயில் வௌதியே. இயலால் நடாவி இன்பம் எய்தி இயலால் நடாவி இன்பம் எய்தி இந்திரன் ஆள் மண்மேல். வியலார் முரசம் ஓங்கு செம்மை வேணுபுரத்தா ஆனே.
வேணுபுரமானது இந்திரன் மண்ணுலகம் வந்து மூங்கிலாய் மறைந்திருந்த இடம். மூங்கிலாய் மறைந்திருந்தமையால் வேணுபுரம் ஆயிற்று. இறைவன் சூரபத்மனுக்கு மூங்கிலாய் காட்சி கொடுத்ததால் வேணுபுரம் என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுவதுண்டு. இந்திரன் முறைப்படி ஆட்சி நடத்திய இடம். மகிழ்வெய்தி வழிபட்டு வந்த தலம். இங்கு அகலமான முரசு ஒலிக்கும், நீர் நிலைவிட்டு இருக்கும். இந்த தலத்தில் எழுந்தருளிய சிவபெருமானே, கங்கை தன் தாங்கிய சடைமுடியில் பிறையைச் சூடி உள்ளீர். மகளிரிடும் பழியை ஏற்பதற்காக வீதிகளில் வந்தீர். ஆனால் அதற்கு மாறாக கயல் மீனை ஒத்ததும் நீர் நிறைந்த கண்களை உடைய முனிபத்தினி பெண்கள் விரக நோயால் துயில் கொள்வதை கவர்ந்தீர். இது நீ நீதியோ என்பது இரண்டாம் பாடல் பொருளாகும்.
அகலால் தலையும் வெண்பிறையும் நளிர்சடை மாட்டையரே. பகலா பலி தேர்ந்து பகலா பலி தேர்ந்து ஐயம் வௌவாய் பகலா பலி தேர்ந்து ஐயம் வௌவாய் பாய்களை பௌதியே. அகலாதுரையும் மாநிலத்தில் அயல் இன்மையால் அமரர் புகழால் மலிந்த புகழால் மலிந்த பூம்புகலி மேவிய புண்ணியரே.
தேவர்களால் அடைக்கலம் புகழ்பெற்ற இடம் ஆனபடியால் புகலி என்ற பெயர் பெற்றது. இந்த உலகத்தில் அடைக்கலம் புகும் இடம் இல்லையே இல்லை. அதனால் தேவர்களின் புகலிடமாக அவர்கள் என்றும் நீங்காதது உறைவதுமாகிய அழகிய புகலி எனும் தலம். இந்த புகலி தலத்தில் எழுந்தருளுள்ள புனிதனான சிவபெருமானே, சிரிக்கும் தலையோட்டையும் மென்மையான பிறைமதியையும் குளிர்ந்த சடையில் அணிந்து இருக்கின்றீர். பகற்பொழுதில் பகல் பழி ஏற்பது போல் வருகின்றீர். ஆனால் மகளிர் தரும் பிச்சையை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களுக்கு விரகதாபத்தை உண்டு பண்ணுகின்றீர். அந்த விரகதாபத்தால் அவர்கள் அணிந்துள்ள பரந்த ஆடை முதலியன நிகழும்படி செய்து போதல் நீதியோ என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸ்ல உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.